Let the world hear his voice.
பிதாக்களே, நீங்களும் உங்கள் பிள்ளைகளை கோபப்படுத்தாமல் கர்த்தருக்கேற்ற சிட்சையிலும் போதனையிலும் அவர்களை வளர்ப்பீர்களாக என்று எபேசியர் ஆறு நாலில் வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இந்த நாள் தியானத்துக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஒரு கிரீட்டிங் கார்டு கம்பெனியின் எக்ஸிகியூட்டிவ்ஸ் மதர்ஸ் டேயை மிகச் சிறப்பாக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆகவே அவர்கள் அங்குள்ள ஒரு சிறைச்சாலைக்கு சென்று கைதிகள் தங்கள் தாய்மார்களுக்கு தாய்மார் தினத்தன்று வாழ்த்து அட்டை அனுப்புவதற்கு வசதியாக அவர்களுக்கு இலவசமாக மிக நேர்த்தியான விலையுயர்ந்த கிரீட்டிங் கார்டுகளை விநியோகித்தனர். கைதிகள் வரிசையில் நின்று அந்த வாழ்த்து அட்டைகளை பெறுவதில் அதிக ஆர்வம் காட்டினர். வரிசை மிகவும் பெரிதாக பெரிதாக இன்னும் அதிக வாழ்த்து அட்டைகளை தங்கள் கம்பெனியிலிருந்து கொண்டு வந்து விநியோகிக்க வேண்டியதாயிற்று. மதர்ஸ் டே அன்று வாழ்த்து அட்டை மிக பிரமாதமாக கைதிகளால் விரும்பி பெறப்பட்டதால் அதே காரியத்தை ஃபாதர்ஸ் டே அன்றும் செய்ய அந்த கம்பெனி திட்டமிட்டது. ஆனால் இந்த முறையும் இலவசமாக ஃபாதர்ஸ் டே கிரீட்டிங் கார்டுகள் கொடுக்கப்பட்டாலும் ஒரு கைதி கூட வாழ்த்து அட்டையை பெற முன்வரவில்லை. ஏன் என்று காரணம் கேட்டபொழுது அந்த கைதிகளில் அநேகருக்கு தங்கள் தகப்பன் யார் என்றே தெரியாது என்றனர். ஆம் பிரியமானவர்களே, குழந்தை வளர்ப்பில் தகப்பனின் பங்கு மிக இன்றியமையாதது. தகப்பனின் அன்பும் வழிகாட்டுதலும் இல்லாமல் வளர்கின்ற குழந்தைகள் பெரும்பாலும் நல்ல மன ஆரோக்கியத்தோடு வளர்வதில்லை. தங்கள் தகப்பனின் அன்பு கிடைக்காததால் ஏற்படும் வெறுப்பை அவர்கள் தங்கள் தாயிடமும் மற்றவர்களிடமும் வெளிப்படுத்துகிறார்கள். கணவன் மனைவிக்கு இடையே உள்ள பிரச்சனைகளினால் அவர்கள் பிரிந்து வாழும் பொழுது அந்த குடும்பத்தின் பிள்ளைகள் பாதிக்கப்படுகிறார்கள். ஒரு தகப்பன் தங்கள் பிள்ளைகளை தேவனுக்குள் வழிநடத்துகிறவராக, அவர்களை சபைக்கு அழைத்துச் செல்பவராக, பிள்ளைகள் உயர்ந்த லட்சியங்களோடு வாழ வழிகாட்டுபவராக, அவர்கள் மன்னிப்பு கேட்கும்போது சந்தோஷத்தோடு அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்பவராக, அவர்களுக்கு முன் நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்து எடுத்துக்காட்டாக திகழ்பவராக, அவர்களுக்காக ஜெபிப்பவராக, அவர்களுக்காக சம்பாதிப்பவராக, அவர்களை வேலை செய்ய கற்றுக் கொடுப்பவராக, அவர்கள் தவறு செய்யும் போது கண்டிப்பவராக இருக்க வேண்டும். ஒரு தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு கொடுக்கும் மிகப்பெரிய பரிசு அவர்கள் தாயை நன்றாக நேசிப்பது. கணவன் மனைவி பிள்ளைகள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு வாழும் குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பங்கள். வேலை என்ற பெயரில் தங்கள் குடும்பத்தில் தகப்பன் என்ற பொறுப்பிலிருந்து கை நழுவும் நபர்களால் நல்ல பிள்ளைகளை உருவாக்க முடியாது. மனைவியின் மீது குடும்ப சுமை முழுவதும் விழும்போது அவளும் விரக்தி அடைகிறாள். பிரியமானவர்களே, குடும்பமாக தேவ சமூகத்தில் அவருடைய இரக்கத்துக்காக மன்றாடுவோம். தேவன் நமக்கு இரக்கம் பாராட்டுவார்.
God bless you. Have a good day.